இன்னைக்கு இந்த வீடியோவில் ரகசியம் ஆறு பார்க்கலாம். இது திருக்கோளுர் பெண்பிள்ளை ரகசியம் ஆறு பிணவிருந்திட்டேனோ கண்டாகர்ணனை போலே. இது வரைக்கும் நாம் திருக்கோளுர் பெண் பிள்ளைனா யார், திருக்கோளுர் பெண் பிள்ளை ரகசியம்னா என்ன, மொத்தம் எத்தனை ரகசியங்கள் இருக்குது, ரகசியம் ஐந்து வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரகசியம் ஆறு பிணவிருந்திட்டேனோ கண்டாகர்ணனை போலே பார்க்கலாம். இது கண்ணனோட கதை, கிருஷ்ணவதாரத்தில் நடந்த கதை. கிருஷ்ணவதாரத்தில் கண்டாகர்ணன் என்ற ஒரு பிசாசு வாழ்ந்துட்டு வந்தான். அவன் பெருமாளோட பேர் தன் காதில் விழறதையே விரும்ப மாட்டான். பெருமாளோட பேர் தன் காதில் விழக்கூடாதுன்னு சொல்லி தன் ரெண்டு காதுலேயும் மணிகளை கட்டிக்கிட்டான். கண்டா என்றா மணி, கர்ணம் என்றா காது, மணி கட்டிய காதுகளை உடையவன். இதனால தான் அவனுக்கு கண்டாகர்ணன் என்ற பேரே வந்துச்சு. அவன் நடந்து போகிறப்போ அந்த மணியோட சத்தமே அவன் காதில் கேட்கும். யாராவது பெருமாள்னு சொன்னாலோ நாராயணான்னு சொன்னாலோ அவன் காதில் விழாது. கண்டாகர்ணனுக்கு தான் பிசாசாக இருந்து சலிச்சு போச்சு. தான் பிசாசாக இருந்தது போதும் என்று நினச்சான். சீக்கிரமாக சிவனை பார்த்து மோட்சம் வாங்கிடணும் அப்படின்னு அவன் நினச்சான். இதனால் சிவ தரிசனம் வேண்டி பல்லாண்டு காலம் வந்து கண்டாகர்ணன் தவம் இருந்தான். சிவபெருமானும் தரிசனம் தந்தார். கண்டாகர்ணன் கிட்ட உனக்கு என்ன வர வேணும் சொல்லு என்று கேட்டார். அதற்கு கண்டாகர்ணன் தனக்கு மோட்சம் வேணும் என்று சொல்லி சிவபெருமான் கிட்ட கேட்டான். சிவபெருமான் கண்டாகர்ணனை மாற்ற நினைச்சாரு. அதனால் சிவபெருமான் கண்டாகர்ணன் கிட்ட உனக்கு மோட்சம் கொடுத்து வைகுண்டம் அனுப்புகிற சக்தி என்கிட்ட இல்லை, மோட்சம் அளிப்பவர் பெருமாள். பெருமாள் இப்போ கிருஷ்ணராக அவதாரம் செஞ்சிருக்காரு. நீ அவர்கிட்ட போயிட்டு உனக்கு மோட்சம் வேணும்னு சொல்லி கேளு, கண்டிப்பாக கிருஷ்ணர் தருவார் என்று சொன்னார் சிவபெருமான். இப்போ கண்டாகர்ணனுக்கு கண்ணன் மேலே நிறைய பக்தி வந்தது. தன் ரெண்டு காதில் இருந்த மணிகளை கழட்டிட்டான். எப்போவும் கண்ணனையே நினச்சிட்டு பிரார்த்தனை செஞ்சான். கண்ணனை பார்த்து எப்படியாவது மோட்சம் வாங்கிடணும் என்று நினைச்சான் கண்டாகர்ணன். குபேரன் கிட்டேருந்து கண்டாகர்ணன் எட்டெழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டான். தினமும் அதையே சொல்லி வந்தான். வெகு நாட்கள் கண்ணை மூடிட்டு தியானம் செஞ்சான். ஒரு நாள் கண் திறந்தான். திரும்பவும் குபேரனை சந்திச்சான். சந்திச்சு கண்ணன் துவாரகையில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டான். துவாரகை சென்று கண்ணனை பார்த்து மோட்சம் பெற நினைச்சான் கண்டாகர்ணன். துவாரகையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான் கண்டாகர்ணன். ஆனால் கண்டாகர்ணன் ஆச்சரியப்படுற விதமாக கண்ணனை எதிரில் வந்தார். கண்ணன் சிவனை பார்க்க வந்துட்டு இருந்தார். கண்ணன் சிவபெருமானை பார்க்க வந்ததுக்கு காரணம், ஒரு முறை சிவபெருமான் கண்ணன் கிட்ட தன்னை பெருமைப்படுத்தும்படி சொல்லியிருந்தார். அதனால் கண்ணன் சிவபெருமான் கிட்ட பிள்ளை வரம் வேண்டி பார்க்க வந்துட்டு இருந்தார்.
கண்ணனை சந்திச்ச கண்டாகர்ணன் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. கண்ணனை தன் விருந்தாளியாவே நினைச்சான் கண்டாகர்ணன். தன் விருந்தாளியான கண்ணனுக்கு கண்டாகர்ணன் விருந்தளிக்க நினைச்சான். அந்த இடத்த சுற்றி பார்த்தான். அங்கே ஒரு ரிஷி தவம் செய்துட்டு இருந்தார். உடனே தன்னிடம் இருந்த சூலத்தினால் அந்த ரிஷியை குத்தி கொன்னான் கண்டாகர்ணன். அந்த ரிஷி பிணத்தை எடுத்துட்டு வந்து கண்ணன் கிட்ட வச்சான். அதை கண்ணன் காலடியில் வச்சுட்டு கண்டாகர்ணன் பேசினான். கண்ணா, இது ரிஷி பிணம், புனிதமானது. இப்போதான் உனக்காக கொன்னேன். ஒருத்தன் தான் எதை விரும்பி சாப்பிட்றானோ அதையே தனக்கு பிடிச்ச தெய்வத்திற்கு நெய்வேத்தியம் செய்யணும் என்பது சாஸ்திர விதி. அதனால் நான் விரும்பி சாப்பிட்ற மாமிசத்தை உனக்கு விருந்தா படைச்சேன். நீ இதை ஏற்றுக்கிட்டு எனக்கு மோட்சம் தரணும் என்று சொன்னான் கண்டாகர்ணன். கண்டாகர்ணனோட அன்பை பார்த்து சந்தோஷப்பட்ட கண்ணன் அவனுக்கு மோட்சம் அளித்தார். ஆனால் கண்டாகர்ணன் அதோட விடலை. தன்னோட தம்பிக்கு மோட்சம் வேணும் என்று சொல்லி கேட்டான். அவனோட தம்பி யாரு என்று கண்ணனுக்கு தெரியாது. இருந்தாலும் கண்டாகர்ணனுக்காக அவனோட தம்பிக்கும் சேர்த்து மோட்சம் கொடுத்தாரு கண்ணன். இதுதான் வந்து ரகசியமாறு. இதனால தான் திருக்கோளூர் பெண்மணி பிணவிருந்திட்டேனோ கண்டாகர்ணனை போலே என்று சொன்னான். இதை சொல்லிட்டு ஆசையோட படையலிட்ட கண்டாகர்ணனோட பக்தி போல என்னோட பக்தி இல்லையே, இதனால நான் இந்த ஊரை விட்டு போகிறேன் என்று சொன்னா திருக்கோளூர் பெண்மணி. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ரகசியமாறு பிணவிருந்திட்டேனோ கண்டாகர்ணனை போலே தெரிஞ்சுக்கிட்டோம். சீக்கிரமாகவே வந்து ரகசிய மெயிலோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துட்ருங்க.